ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ்த்திங்கள் வெளியீடான உலகக்ஷேமம் இதழில் இடம்பெற்ற சித்தவேத கருத்துக்கள். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, மாதம் பிப்ரவரி. தலைப்பு அக்ஷராபியாசம். சமஸ்கிருத சிரோமணி ஒருவர் பிதாவினை காண வந்தார். அவரிடம், தாங்கள் அக்ஷரம் படித்திருக்கிறீர்களா என பிதா வினவினாராம். அவர் திடுக்கிட்டு, சுவாமி, தாங்கள் வினவுவது ஒன்றும் புரியவில்லையே. நான் சமஸ்கிருத சிரோமணி, கல்லூரியில் ஆசிரியராக வேலை பார்க்கிறேன் என்றெல்லாம் அவரை பற்றி பெருமையாக கூறிக்கொண்டே வந்தார். தாங்கள் சிரோமணி பட்டமும் மற்றும் அறிய வேண்டியதில்லை. தாங்கள் அக்ஷரம் படித்திருக்கிறீர்களா என மீண்டும் பிதா வினவினார். சுவாமி, ஒன்றும் புரியவில்லையே சிரோமணி கூறினார். சுவாமி அருளினார், தாங்கள் சமஸ்கிருதத்தில் அக்ஷரம் என்றால் என்ன பொருள் என்று படித்ததில்லையா? அக்ஷரம் என்றால் ஷரரகிதம், அதாவது நாசமில்லாதது. எனவே நாசம் இல்லாத வஸ்து எதுவோ அதுவே அக்ஷரம். அதை படிக்க வேண்டும். தாங்கள் படிக்கிறதும் படிப்பிக்கிறதும் எல்லாம் அக்ஷரம் ஒன்றுமில்லை. எல்லாம் வெறும் லிபிகள் மட்டுமாகும். அவையெல்லாம் அழிவுறு உணவாகும். எனவே தாங்கள் இதுவரை அக்ஷரம் படிக்கவில்லை. அக்ஷரமாவது ஜீவசக்தியாகிய வாயு. அதனை அபியாசம் செய்வதுவே அக்ஷராபியாசம் அல்லது அக்ஷர படிப்பு. அப்படி அக்ஷரம் படித்தால்தான் தாது உணர்ந்து பொருள் புலப்படும் என பிதா அருளினார். சிரோமணி பிரமித்து, தனக்கு நிகர் யாருமில்லை என நான் இதுவரை இருமாந்திருந்தேன். இப்பொழுது என் அறியாமை புலப்பட்டது என வணக்கமாக சொன்னார். ஆத்ம வணக்கம்.